Most respected Shri Narendra Bhai Modi ji, when you speak, the whole world not only listens, but applauds you. My friends abroad ask me, what is the meaning of the slogan millions of Indians are chanting, Modi hai to mumkin hai? I tell them, it means India's Prime Minister makes the impossible possible with his vision, determination, and execution. They agree and they also say, Modi hai to mumkin hai.
பிரதமர் மோடி தனது ஆளுமையான அதிரடியான முடிவுகள், செயல்பாடுகள், நடவடிக்கைகள் மூலம் இந்திய மக்களை கவர்ந்துள்ளது மட்டுமல்லாமல் அயல் நாட்டவரையும் கூர்ந்து கவனிக்க வைத்துள்ளார். ஒரு காலத்தில் India வை கிஞ்சித்தும் மதிக்காத மேற்குலகம் இன்று India வை ஆச்சரியத்துடனும் பொறாமையுடனும் பார்க்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளார். அந்த வகையில் பிரதமர் மோடி குறித்து வெளியாகும் செய்திகள் உலகளவில் இப்போதெல்லாம் ட்ரெண்டாகி விடுகின்றன. இந்நிலையில் குஜராத்தில் நடைபெற்று வரும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பிரதமர் மோடி, ரிலையன்ஸ் குழும தலைவர் அம்பானி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முகேஷ் அம்பானி, மதிப்பிற்குரிய ஸ்ரீ நரேந்திரபாய் மோடிஜி, நீங்கள் பேசும்போது இவ்வுலகம் கேட்பது மட்டுமல்லாமல் பாராட்டவும் செய்கிறது. வெளிநாட்டில் உள்ள எனது நண்பர்கள் என்னிடம் மில்லியன் கணக்கான இந்தியர்கள் முழங்கும் மோடி ஹே தோ மும்கின் ஹை என்ற கோஷத்திற்கு அர்த்தம் என்ன என்று கேட்கிறார்கள். நான் அவர்களிடம் சொன்னேன், அதன் அர்த்தம் இந்திய பிரதமர் தனது தொலைநோக்கு பார்வை, உறுதிப்பாடு மற்றும் செயல்பாட்டின் மூலம் சாத்தியமற்றதை சாத்தியமாக்குபவர் என்று நான் அவர்களுக்கு சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு மோடி ஹே தோ மும்கின் ஹை என்ற முழக்கமிடத் தொடங்கிவிட்டதாக தெரிவித்தார்.